பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பதினேழாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஏழு முதல் பதிமூன்று வரை. நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாயிருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரனுண்டோ? எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கும் கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளாயிருப்பீர்களே. அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாக சமாதான பலனை தரும். ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள் என்பதே. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தையினால் நீர் எங்களோடு பேசின தயவுக்காக நன்றி ஆண்டவரே. ஆமீனப்பா. தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ என்று உம்முடைய வேதத்தில் நீ சொன்ன வார்த்தையின்படியே அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் தாங்கள் வ வளர்கிற நாட்களிலே அவர்கள் செய்கிற தவறுகள் நிமித்தமாக பெற்றோர் சிட்சிப்பது உண்டு, கடிந்து கொள்வதுண்டு. அது பிள்ளைகளின் நலனுக்காக, பிள்ளைகளின் வாழ்க்கை செழிப்பாய் இருப்பதற்காகவும் ஆசீர்வாதமாய் இருப்பதற்காகவும் நன்மையால் நிரப்புவதற்காக மாத்திரமே. ஆமீன். தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. உலகத்தின் பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது இவ்வளவு அக்கறை இருக்குமானால் பரத்திலிருந்து எங்களை அனுப்பின எங்கள் தேவா அப்பா, அனுதினமும் நீர் கண்களை வைத்து எங்களை நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர். நாங்கள் பேசுகிற காரியங்கள், நாங்கள் செய்கிற காரியங்கள், நாங்கள் எந்த இடம் போகிறோமோ எல்லா இடமும் தேவனுக்கு பிரியமுள்ளதா இருக்கிறதா என்று நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அவ்வாறு நாங்கள் தவறுகள் செய்யும் பொழுது கர்த்தர் நீர் எங்களை சிட்சிக்க வல்லமையுள்ள தேவன். ஆமீன். அதற்கான அதிகாரி நீரே தகப்பனே. ஆமீன் அப்பா. தகப்பனே, எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சிட்சிக்கிற வேளையிலே வேதனைகள் இருந்தாலும் அது எங்களுக்கு நலமானது, எங்கள் ஆத்துமாவுக்கு அது நன்மை உண்டாகும்படியான காரியம். ஆமா தகப்பனே, அப்பா, எங்களை முற்றிலுமாக தாழ்த்திரோம். எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்து உம்முடைய விருப்பத்தின்படி எங்களை வழிநடத்துங்க. ஆமீன் தகப்பனே, எங்களுக்கான எல்லா விதமான கண்ட்ரோலும் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க என் ராஜா. பரிசுத்த ஆவியானவர் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. எங்க சுயபுத்தியை நம்பி இந்த உலகத்தின் மோசம் போகிற காரியங்களுக்கு நாங்கள் உடன்படாதபடி பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் நாங்கள் தனித்திருக்கவும் தேவனுடைய சித்தத்தை அறிந்து செயல்படவும் எங்களுக்கு கிருபை தருவீராக. தேவாதி தேவனுக்கு நன்றி பலிகளை இடுகிறோமே ஆவியானவரே. ஆமீன் அப்பா. ஹல்லேலூயா. நீர் எங்களை சிட்சித்து நடத்துவீரானால் எங்கள் வாழ்க்கை அதன் நலமானதாய் இருக்கும். நாங்கள் பரலோக ராஜ்யத்தை நாங்கள் சுதந்திரிக்க முடியும். ஆமீன் தகப்பனே, நீர் எங்களை கண்டித்து உணர்த்துங்க. நாங்கள் தவறுகள் செய்யும் பொழுது தேவன் எங்களுக்கு அதை உணர்த்தி தவறுகளில் இருந்து எங்களை மீட்டெடுக்க வேண்டுமாய் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் தேவரீர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு குடும்பத்தின் கணவன் மனைவி பிள்ளைகளை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. நீங்க வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எல்லா தீமைக்கும் நீங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்க. பகலிலே மேக ஸ்தம்பமாய் எங்களோடு வாசம் பண்ணுங்க. இரவில் எம்முடைய அக்கினி ஸ்தம்பம் எங்களோடு இருப்பதாக ஆவியானவரே. அது போதும் அப்பா, அதுவே அடைக்கலம் என் ராஜா, அதுவே பாக்கியம் என் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த மகா பாக்கியம் எல்லா ஜனங்களுக்கும் கிடைக்க அப்பா உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. ஒவ்வொரு மனுஷனுடைய மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை இயேசுவின் ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து நீங்க பரிசுத்தப்படுத்துங்க. தேவாதி தேவன் இறங்குவீராக அப்பா. நாட்கள் எல்லாம் கரைந்து போய் கொண்டிருக்கு, வருடங்கள் ஓடிக்கொண்டிருக்க தகப்பனே. உம்முடைய வருகையும் சமீபித்திருக்கு என் ராஜா. தகப்பனே, நீர் எப்பொழுது வருவீரோ தெரியாது. அது காயத்தமாக கர்த்தாவே எங்கள் ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இந்த ரத்தத்தினால எங்களை கழுவுங்கப்பா, எங்களை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. பரலோக திட்டத்தை நாங்கள் உணர்ந்து செயல்பட கிருபை தாங்க. உங்களுடைய வெளிப்பாடுகள், தரிசனங்கள் ஒவ்வொரு மனுஷருக்கும் உண்டாகட்டும். எங்கள் குமாரர்கள் குமாரத்திகள் எல்லாம் தகப்பனே தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என் ஆவியானவரே. சொப்பனங்களை காண வேண்டும் என் தகப்பனே. உம்மை குறித்ததான வெளிப்பாடுகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என் ஆவியானவரே. ஆமீன் அப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. அவர்கள் இந்த பூமியிலே அனுப்பதற்கான திட்டங்களை நீங்க வெளிப்படுத்துங்க, நீங்க பேசுங்க. உங்க மெல்லிய சத்தம் அவங்க செவிகளை கேட்கட்டும் என் ஆவியானவரே. உமக்கு நன்றி அப்பா. எல்லா விதமான சோம்பல் அசதிகள் வெளியேறட்டும் இயேசுவின் வல்லமையான நாமத்தில். உம்முடைய ஊழியக்காரர்களை உம்முடைய அக்கினி ஜுவாலையாய் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. உமக்கு மகிமை உண்டாவதாக. சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளை இங்க திடப்படுத்துங்க ஆண்டவரே. உற்சாகத்தினால் நிரப்புவீராக. தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட அருள் செய்யுங்க. அவமானத்திலும் நிந்தனையிலும் தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இறங்குங்க என் ஆண்டவரே. அவர்கள் கட்டுகள் அறுக்கப்படுவதாக இயேசுவின் வல்லமையான நாமத்தில். அப்பா பிதாவை இப்படி சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பாதுகாத்து அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம். இவ்வேளையில் எங்கள் இந்திய தேசத்தை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நன்மையினால் நிரப்புங்கப்பா. வேலி அடைங்க என் தகப்பனே. ஞானத்தினால் ஆட்சியாளர் நிரப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம். அவங்க சுயபத்தில் விழுந்து போகாதபடிக்கு ஆவியானவரே உங்க சத்தம் அவங்க செவியில கேட்க வேண்டுமே. கடினப்பட்டு இருக்கிற இருதயங்கள் எல்லாம் ஆண்டவர் சத்தம் கேட்கும் பொழுது உடைக்கப்படும்.
தெய்வ பயம் உண்டாகும் என் ஆவியானவரை இறங்குவீராக. ஆட்சியில் இருக்கிற பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை ரட்சிக்க கூடுமானால் நீ ரட்சித்தருளும் என் தகப்பனே. ரட்சிப்பு உம்முடைய கரத்தில் இருக்கிறது. தேவநீர் இறங்குவீராக, அதை செயல்படுத்துவீராக ஆண்டவரே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. உலக நாடுகளில் சமாதானம் உண்டாக வேண்டும் என் தகப்பனே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தேசத்துல எல்லா ஜனங்கள் அப்பா வன்முறையிலும் யுத்தத்திலும் ஈடுபட்டா தேவனை நோக்கி பார்க்கிறது எப்படி ஆண்டவரே? உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் மீது தயவா இறங்குங்க. இஸ்ரேலுக்காக அங்க ஆண்டு பலஸ்தீனுக்காக ஜெபிக்கிறோம், ஈரானுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, உக்ரைன் ரஷ்யாக்காக ஜெபிக்கிறோம் என் ஆண்டவரே. அந்த தேசத்தின் அதிபர்களை எல்லாம் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தருளும். தேவனுடைய சத்தம் இனியும் கேட்காமல் இருந்தால் வேதனைக்குரியது ஆண்டவரே. உம்முடைய வெளிப்பாடுகள், உம்முடைய எச்சரிக்கை அந்த பிள்ளைகளுக்கு வருவதாகப்பா. தகப்பன் இறங்குவீராக என் ஆவியானவர். இப்படி சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ரட்சிக்கப்பட வேண்டிய கோடான கோடி ஜனங்கள் உண்டு. கர்த்தர் இறங்கி ஆட்கொள்ளுங்க. எங்களை முற்றிலுமாக தாழ்த்திரும். இவ்வேளையிலே ஒவ்வொரு குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் விசேஷமாய் உம்முடைய பரிசுத்த ஆவினால் நிரப்புங்க. இந்த கடைசி கால அக்கினியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமீன். தகப்பனே, உலகத்தின் தீட்டுகள் எல்லா அருவருப்புகளுக்கும் முற்றிலும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் கல்வாரியில் சிந்தப்பட்ட பரிசுத்தருடைய இரத்த கோட்டைகள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய முத்திரையை பிள்ளைகள் மீது போடுங்க இயேசப்பா. அதுவே உங்களுக்கு பாதுகாப்பு. உமக்கு நன்றி. உம்மை யுத்த சேனையா எழும்புவார்களாக. உமக்கு மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் எல்லாம் வல்ல மீட்பரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.